20 ஆண்டுகளுக்கு பின்பு சந்தித்துக் கொண்ட முன்னாள் கல்லூரி மாணவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து கேக் வெட்டி பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு கொண்டாடிய முன்னாள் மாணவர்கள். வேலூர் மாவட்டம் gudiyatham Gandhinagar பகுதியில் உள்ள திருமகள் அரசினர் ஆலை கலை கல்லூரியில் 2002ஆம் ஆண்டு BSc கணிதம் படித்த மாணவர்கள் 20 ஆண்டுகளுக்கு பின் தாங்கள் படித்த கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறையில் ஒன்று கூடி சந்தித்துக் கொண்டனர். மேலும் பழைய நினைவுகளை சக மாணவர்களுடன் பகிர்ந்து மகிழ்ந்தனர். மேலும் முன்னாள் மாணவர் சந்திப்புக்கு தங்களது குழந்தைகளுடன் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்கள் குழந்தைகளுக்கு தனித்தனியாக ஓவிய போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. மேலும் முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைந்து கல்லூரிக்கு புதிதாக கட்டப்படும் ஆய்வகத்திற்கு உபகரணங்கள் வாங்கி தருவதாக கல்லூரி முதல்வரிடம் உறுதியளித்தனர். மேலும் கடந்த 5 ஆண்டுகளாக முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு தொடர்ந்து நடைபெற்று வரும். மேலும் கல்லூரிக்கு தேவையான 5 மின் விசிறிகள், மேஜைகள் உள்ளிட்டவைகள் கல்லூரி பேராசிரியர் கருணாநிதியிடம் முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைப்பாளர் மஞ்சுநாத் ஆகியோர் வழங்கினார்.